ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்கு, இன்னும் படம் ரிலீஸ் ஆகல. நான் குரோம்பேட்லேருந்து அவ்வை சண்முகம் சாலைக்கு வந்து 21Gயில் வரோம். டீ பாத்தியாடி சூர்யான்னு அந்த ஆக்டர் செம்மையாக இருக்காப்புல, சூர்யாப்பா அவங்க ரொமான்ஸு சாங் என்னமா ஹிட்டு. அது எங்க படம் தான்ப்பா
மனசுக்குள்ள தோணிருக்கா இல்ல? மனசுக்குள்ள தோணி, நான் தான் கிளாப் படிச்சேன், நான் தான் அப்படின்னால
அப்படி இருக்கும். வெயிட் பண்ணுங்கடி, வருதுடி, வரும்போது நீ என்ஜாய் பண்ணுவீங்க. அந்த ஹாப்பினஸ் இருக்குல்ல. ஒரு இது வந்து it's going to be ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படமாக இருக்கும். ஏன்னா ஸ்க்ரீன் பிளே அந்த ஃபார்மெட்லேயே இருக்காது. கௌதம் சார், மணிகண்டன் அவருக்கு, எனக்கு 3 பேருக்கு தான் சீன் ஆர்டரே தெரியும். ரஷ்மின்னு அசோசியேட் இருந்தாங்க, சொல்லாமல் சொல்லி கொடுத்தது. குஷால் தாஸ் சார்லாம் கோடவுன் செட்டப்பு நார்மலாகவே குப்பையாக தான் இருக்கும், அதில் எக்ஸ்ட்ரா குப்பை வேற இருக்கு.
தெரியும்.
யாராவது புஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது டக்குன்னு ரஷ்மி என்ன பண்ணாங்க, பக்ஸி தப்படி அப்படின்னு சொல்லிட்டு கையில் இந்த பேடை கொடுத்துட்டு டப்புன்னு விழுந்தாங்க. அப்போ ஒரு டேரக்டர் சொல்லும் பொழுது இம்மிடியட்டாக ரியாக்ட் பண்ணணும்னு ஒன்று இருக்குல்ல, அது புது ட்ரெஸ்ஸு பழைய ட்ரெஸ்ஸு எதுவுமே யோசிக்கக்கூடாது. நான் அவங்கக்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். Very friendly. அந்த சீன் சொல்லணும், அதை சொல்லணும், இதை சொல்லணும், அந்த இது எதுவுமே கிடையாது. சார் 8 மணிக்கு வருவார் ஆஃபீஸுக்கு, நாங்கள் 10 மணிக்கு தான் போவோம். நான் வரும்பொழுது 8 மணிக்கு எல்லாரும் இருக்கணும், அந்த கண்டிஷன் கிடையாது.
நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம் வந்து டைட்டிலே பக்ஸுக்காக வச்ச மாதிரி இருக்கு. 2005ல இருந்து 2011 ஓகே 10 வரைக்கும்.
இல்லை 10 வரைக்கும்.
சரி, இந்த 5 வருஷம் பக்ஸை காணோம், எங்க போனாரு?
நான் 10லேருந்து ஜில்லுனூர் காதல் வந்து கதையாக நான் கேட்டிருக்கேன். அது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான கதை, நிறைய பேருக்கு பிடிச்ச படமாக கூட இருக்கும். ஆனால் நான் கேட்ட கதை அந்த படத்தில் இல்லை. ரைட்டிங்கில் இருக்கிறது அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கல ஃபார் சம் ரீசன். அப்போ என்ன என்ன என்னன்னு யோசிக்கும் பொழுது கிடைச்ச பதில் என்னென்னா எடிட்டிங். எடிட்டிங் தெரியலைன்னா அது வந்து மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்போ சினிமாவுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரே விஷயம் எடிட்டிங் தான், அதுவும் விஷுவல் எடிட்டிங். அது தெரிஞ்சிக்காம நீங்கள் எந்த ஃபீல்டுமே புரிஞ்சிக்க முடியாது. சினிமாவில் எடிட்டிங் எப்படி பார்க்குறேன்னா, ஒரு சட்டையை தைச்சிருது, அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணணும், திருப்பி அதை தைக்கணும், அதே சைஸில் வந்துருக்கணும்.
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இவர் எல்லாரும் செல்லமா பக்ஸ் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா முதல் படத்துல இருந்து அது பழக்கமாயிடுச்சு. ஆனா அவருடைய உண்மையான பெயர் பகவதி பெருமாள். ஸோ இன்னைக்கு நம்முடைய திரைக்குறளுக்கு வந்திருக்காரு பகவதி பெருமாள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கண்ணே, நல்லா இருக்கண்ணே. ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்கு, இன்னும் படம் ரிலீஸ் ஆகல. நான் குரோம்பேட்லேருந்து அவ்வை சண்முகம் சாலைக்கு வந்து 21Gயில் வருவேன். செம்ம கூட்டமாக இருக்கும், கிண்டிலெல்லாம் மொய்க்கும், நிற்க கூட முடியாது. ஆனால் இந்த சைடு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா, ராயப்பேட்டை சைடு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா, கேர்ள்ஸாக பொண்ணுங்க, காலேஜ் பொண்ணுங்க ஏறுவாங்க, அவங்க பேசிக்கிறாங்க.
இது அந்த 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 காலேஜ் கேரளா PSG அதிகமாக வந்திருக்குமே.
அது இல்லை, கூட்டத்தில் எதுவும் தெரியல, வாய்ஸ் மட்டும்தான். டீ பாத்தியாடி சூர்யான்னு அந்த ஆக்டர் செம்மையாக இருக்காப்புல, சூர்யாப்பா அவங்க ரொமான்ஸு சாங் என்னமா ஹிட்டு.
மனசுக்குள்ள தோணிருக்கா இல்ல?
அது எங்க படம் தான்ப்பா.
மனசுக்குள்ள தோணி, நான் தான் கிளாப் படிச்சேன், நான் தான் அப்படின்னால.
ஏய் ஆமா,
ஆனா அது ஒரு தனி ஃபீல் அது இல்ல?
அப்படி இருக்கும். வெயிட் பண்ணுங்கடி, வருதுடி, வரும்போது நீ என்ஜாய் பண்ணுவீங்க. அந்த ஹாப்பினஸ் இருக்குல்ல ஒரு ஒரு ஏன்னா we knew from the beginning இது வந்து it's going to be ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படமாக இருப்பது. ஏன்னா ஸ்க்ரீன் பிளே அந்த ஃபார்மெட்லேயே இருக்காது. அண்டு நிறைய கட்ஸு, லொக்கேஷன் மாறிக்கிட்டே இருக்கும், நரேஷன்ஸு, இது எல்லாமே ஸ்கிரிப்டில் இருந்தது தான். மேக்ஸிமம் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் தான் வந்து ஃபைனல் இதில் இருந்தது. ஸோ ஆக்சுவலி கௌதம் சார், மணிகண்டன் அவருக்கு, எனக்கு 3 பேருக்கும் தான் சீன் ஆர்டரே தெரியும். சீன் ஆர்டர்னா இதுக்கப்புறம் அந்த இது ரயில்வே ட்ராக்கு, அதுக்கப்புறம் ஒரு கேங்ஸ்டர் கில்லிங்கு, அதுக்கப்புறம் இன்னொரு கில்லிங், அதுக்கப்புறம் மாயாவை பொட்டி கடையில் பார்க்குறது. இந்த ஆர்டர் வந்து எங்கள் 3 பேருக்கு தான் தெரியும். ஏன்னா நான் ஃபார்மேட் பண்ணுவேன் ஸ்கிரிப்டு. அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தேட்டரில் பார்த்தா இருந்தது. அந்த ஆண்டனி சாரோட எடிட்டிங் ஆகட்டும், அவர் ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக், அவர் பர்ஃபார்மன்ஸு, இத்தனைக்கு வில்லனுக்கு வந்து கௌதம் சார் தான் வாய்ஸ் கொடுத்துருப்பாரு.
ஆமா,
அமேசிங்.
ஒவ்வொரு சிட்டிலையும் ஓடி ஒன்று அத்தனை 20 ரூபா நோட்டுன்னு ஒவ்வொன்றும் 10 கட்டுன்னு அன்புன்னு பார்த்தேடா கேட்டியடா அப்படின்னு, இப்போ என்னாச்சுன்னு பார்த்தேடா அன்பு.
அன்பு அன்புச்சப்பா எக்ஸாக்ட்லி
செம வாய்ஸ் தானா. ஜீவன் ஜீவன்
ஜீவன். அதில் ரஷ்மின்னு அசோசியேட் இருந்தாங்க. அவங்க வந்து எனக்கு சொல்லி கொடுத்த, சொல்லாமல் சொல்லி கொடுத்தது எப்படின்னா, கிளைமேக்ஸ் ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். ஜோதிகா வந்து அவங்க கேரக்டர் வந்து போதையில் ஊசி போட்டிருக்காங்க, அதனால் ஒரு மாதிரி அரை மயக்கத்தில் இருப்பாங்க. தரையில் தவழ்ந்து தவழ்ந்து வரணும், அதான் ஷார்ட்டு. அப்போ நான் அன்னைக்கு எனக்கு பிறந்த நாள் நினைக்கிறேன், எனக்கு புது ட்ரெஸ் போட்டு போயிருக்கேன். அது ஒரு குஷால்தாஸ் சார்லாம் கோடவுன் செட்டப்பு, நார்மலாகவே குப்பையாக தான் இருக்கும், அதில் எக்ஸ்ட்ரா குப்பை வேறு இருக்குது.
தெரியும்.
அவர் யாராவது புஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அப்படியே ஒரு ஸ்டெப் பின்னாடி போகிறேன், அப்படியே பின்னாடி போகிறேன். டக்குன்னு ரஷ்மி என்ன பண்ணாங்க, பக்ஸி தப்படி அப்படின்னு சொல்லிட்டு கையில் இந்த பேடை கொடுத்துட்டு டப்புன்னு விழுந்துட்டாங்க. எனக்கு வந்து அவங்க சீனியரு, அவங்க விழணும்னு இல்லை, என்ன சொல்லியிருக்கலாம். அப்போ ஒரு டைரக்டர் சொல்லும் பொழுது இம்மிடியட்டாக ரியாக்ட் பண்ணணும்னு ஒன்று இருக்குல்ல, அது புது ட்ரெஸ்ஸு பழைய ட்ரெஸ்ஸு எதுவுமே யோசிக்கக்கூடாதுன்னு நான் அவங்கக்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி the right way to appreciate இருக்குல்ல. ஏன்னா ஒரு நாள் வந்து என்னாச்சு, டக்குன்னு வந்து ஏன் அந்த மார்க்கெட் எடு அப்படின்னாங்க. நான் இந்த பென் நாங்க அப்படின்னா, ஏய் பென்சில் கொடு, டக்குன்னு கொடுத்தாச்சு. ரப்பர் இருக்கா?
டேய் எல்லாத்தையும் எங்கே இருந்து எடுக்கிற? பாக்கெட், எல்லா பாக்கெட்லேயும் ஏதாவது ஒன்று வச்சுருப்பேன். ஏன்னா ஏதாவது தேவைப்படும்னு டக்குன்னு போயிட்டு போயிட்டு.
அப்போல்லாம் இதுக்காகவே இந்த கார்கோ பேண்ட் ஒன்று போட்டு வச்சுருப்பாங்க எல்லாத்தையும்.
ஆமாம். அப்போ அவங்க சொன்னாங்க, நீ வந்து பயங்கர எக்யூப்டாக இருக்க, சூப்பர் விஷயம், கீப் it up அப்படின்னாங்க. அதெல்லாம் பெரிய விஷயம். அசிஸ்டன்ட் டைரக்டராக இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கோம். அந்த டீம் அப்படியே பயங்கர ஹெல்த்தியான ஒரு டீம். மார்கன் ஆண்டனி இருந்தார், மகிழ் திருமேனி அவங்க. ஸோ ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் கௌதம் சார்கிட்ட ஒர்க் பண்ணது, கிருஷ்ணா அவங்கக்கிட்ட ஒர்க் பண்ணது அசோசியேட்டாக, அது இன்னும் ரெஸ்பான்சிபிலிட்டி.
அப்போ நீங்கள் அந்த அசோசியேட் ஒர்க் பண்ணும்போது நியூயார்க் நகரம்னா அமெரிக்கா போனீங்களா இல்லையா?
அவங்களே சுவிட்சர்லாந்து தான் போனாங்க. என்னை பாம்பேக்கு கூட கூப்பிட்டு போலைங்க. நான் மேக்சிமம் ஷூட்டிங்காக போனது அசிஸ்டன்ட் டைரக்டராக செங்கல்பட்டு வரைக்கும்.
செங்கல்பட்டு
செங்கல்பட்டு ரயில்வே ஸ்டேஷன், அந்த காக்கா காக்கல்ல interval shoot அவுட்டுக்கு.
அந்த இதுதானே? Correct correct, shoot out scene.
ஆமாம்.
அந்த செங்கல்பட்டு ரயில்வே ஸ்டேஷனுங்கிறது ஒரு சில பேருக்கு தான் தெரியும்.
அதில் ஒரு செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, ஃபுல் க்ரௌடு. நாங்கள் ஷூட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஈவினிங் 4 மணி ஆகிடுச்சு. 4 மணிக்கு வந்து ஸ்கூலு காலேஜெல்லாம் விட்டு ஃபுல்லாக க்ரௌடு. சார் கேமரா வைக்கிறது ஃபுல்லாக ஃப்ரேம் ஃபுல்லாக க்ரௌடு தான் இருக்குது. அது ஆக்சுவலாக ஒரு என்கவுண்டர் சீனு, அதனால் ரொம்ப க்ரௌடு இருக்கக்கூடாது. ஐயோ லைட் வேறு போயிட்டுருக்கு, ஆஃப் அன் ஹவராக ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு, மணி சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு நாங்கள் ஒரு 3 பேர் தான் போனோம். 3 பேர் போய் அப்படி டோட்டா எவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்ம், ரயில்வே பிளாட்ஃபார்ம், அப்படியே அமைக்கி அப்படியே கொண்டு போய் கொண்டு போய் போய் ஷேடோவில் எல்லாரும் நிற்க வச்சுட்டோம். நிற்க வச்சுட்டு மணி சொன்னார், நீ போய் சொல்லு அப்படின்னு. நான் ஓடி வந்து சொல்கிறேன், சார் ரெடி சார். அவர் வேறு ஏதோ பேசிகிட்டு இருந்தவர், அதுக்குள்ளே ரெடியா sir? Okay okay super super. அப்புறம் அந்த ஷூட் முடிஞ்சவொடனே சொன்னார், ரொம்ப ஹாப்பி, இப்படி தான் இருக்கணும் டீமு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இம்மிடியட்டாக அப்ரிஷியேட் பண்ணக்கூடியவங்க, வெரி ஃப்ரெண்ட்லி. அந்த சீன் சொல்லணும், அதை சொல்லணும், இதை சொல்லணும், அந்த இது எதுவுமே கிடையாது. சார் 8 மணிக்கு வருவார் ஆஃபீஸுக்கு, நாங்கள் 10 மணிக்கு தான் போவோம். அது நான் வரும்பொழுது 8 மணிக்கு எல்லோரும் இருக்கணும், அந்த கண்டிஷன் கிடையாது. அதே மாதிரி ஈவினிங் படத்துக்கெல்லாம் போயிட்டு வருவோம். ஒர்க் இருந்தால் முடிச்சுட்டு கிளம்பிடலாம், அவ்வளோதான். ஒர்க் இல்லைன்னா கிளம்பிடலாம்.
இல்லை, அது வந்து ஒரு கல்ச்சுரல் ஒரு டிஃப்ரென்ஸ்ன்னு சொல்லலாம். நான் இப்போ வந்து டெலிவிஷனில் வந்து லைவ் பண்ணிட்டு இருந்தேன். இதே கேகேநகரில் அந்த ஸ்கூலில் டியூஷன் சென்டர் சீன் எடுத்தோம். அந்த கேகேநகரில் ஸ்கூல் டியூஷன் சென்டர் சீன் எடுக்கும்போது காலையில் 9 மணிக்கு தான் நான் வருவேன். 8 to 9 live. அவங்க வந்து 7 மணிக்கு வரேன்னா தனுஷ் சார் வருவார். வந்தாங்கல்ல, ஏய் ஆதன் வந்துட்டார்ப்பா அப்படின்னாரு. சாப்பிட்டீங்களா அப்படின்னாரு. சாப்பிட்டு ரொம்ப ஜாலியாக எல்லாரும் சாப்பிட்டீங்களா? அந்த கிளப் போர்டு எடுத்து ஒரு கையில் கொடுங்க அப்படின்னு.
அது ஒரு ஜாலியாக இருக்கும். ஆனால் நான் சொல்லுவேன், சார் சார் கிண்டல் அடிங்க சார், தெரியும் அதை ஒன்று வாங்க அப்படின்னுவாரு. ஸோ அது அந்த ஒரு டீமில் வந்து அந்த ஒரு ஃப்ரீடம், அது ஃப்ரீடம் கொடுத்து நீங்கள் ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறது. ஆனால் என்னன்னா இப்போது உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு இன்ஜினியரிங் படித்தது, அதுக்கப்புறம் வந்து சினிமாவில் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஜாயின் பண்ணுறது, அதுக்கான மெனக்கெடுதல், அப்புறம் அசிஸ்டன்ட் டேரக்டராக நீங்கள் ஒர்க் பண்ண படத்தில் அந்த ஃபஸ்ட்டு ஃபிலிமே சரி அன்னைக்கு வந்து ஹார்ட் த்ரோப் கௌதம் வாசுதேவ் மேனன் அன்னைக்கு வந்து ஒரு மின்னலே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இவர் என்ன படம் பண்ண போகிறாரு, என்ன மாதிரி ஜானராக இருக்க போகுதுன்னு யோசிக்கும் போது காக்கான்னு ஒரு படம். அந்த படத்தில் ஒர்க் பண்ணுறதுங்கிறது ஒரு மாஸ் எக்ஸ்பீரியன்ஸ். அந்த படம் வேறு சூப்பர் டூப்பர் ஹிட். இந்த ஹிட்டான படங்கள்னாவே அந்த படத்துலேருந்து சில ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து நமக்கு நிறைய கிடைக்க ஆரம்பிப்பாங்க. உடனே சார் எங்கள் படத்துக்கு நீங்கள் அவர் அசிஸ்டன்ட் சார், அவர் கதை பண்ணுறாரு அப்படின்வாங்க. இது வந்து உண்டு. ஏன் பக்ஸ் வந்து டைரக்ஷன் ஃபீல்டுக்கு, ஆனால் இது நடந்தது 2003, சில்லுனு ஒரு காதல் வந்தது 2005. 2005க்கு அப்புறம் கிட்டத்தட்ட வந்து நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம் வந்து டைட்டிலே பக்ஸுக்காக வச்ச மாதிரி இருக்கு. 2005லேருந்து 2011, 11 இல்லை 10, 12, 2011 வரைக்கும்னு வச்சுங்க.
கரெக்ட். 2010 ஷூட் ஆரம்பிச்சது, 12ல படம் ரிலீஸ்.
ஓகே, 10 வரைக்கும்.
இல்லை 10 வரைக்கும். நான் 10லேருந்து.
சரி, இந்த 5 வருஷம் பக்ஸை காணோம், எங்க போனாரு?
ரொம்ப முக்கியமான கேள்வி. என்னன்னா, ஜில்லுனு ஒரு காதல் வந்து கதையாக நான் கேட்டிருக்கேன். அது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான கதை. ஆனால் அது படமாக வரும்பொழுது வந்து அது அப்போ ஓடின படம் தான், நிறைய பேருக்கு பிடிச்ச படமாக கூட இருக்கும். ஆனால் நான் கேட்ட கதை அந்த படத்தில் இல்லை, அதே சீன்ஸ் தான் இருக்கு. தென் ரொம்ப யோசிக்க யோசிக்க எனக்கு அது பயங்கர டிப்ரெஸிங்காக இருந்தது. ஏன்னா ஒரு ரைட்டிங்கில் இருக்கிறது அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கலை ஃபார் சம் ரீசன். அப்போ என்ன என்ன என்னன்னு யோசிக்கும் பொழுது அது கிடைச்ச பதில் என்னென்னா எடிட்டிங். எடிட்டிங் தெரியலைன்னா அது வந்து மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்போது எங்கள் ஆமாம், பட் நீங்கள் ஒரு ஒரு கதையுமே அந்தந்த மூடில் அந்தந்த ஷார்ட் டிவிஷன் பண்ணி அந்தந்த பெர்ஸ்பெக்டிவ்ல நீங்கள் ஷூட் பண்ணி அதை எடிட் பண்ணது தான் எடிட்டரோட வேலை.
அதுக்கும் ஆண்டனி சார் தான் எடிட்டிங்.
ஸோ ஷார்ட் டிவிஷன்லேருந்து ஆரம்பித்து விஷுவலைசேஷனு எல்லாத்துலேயும் வருது இல்லை. ஸோ இதோட தொகுப்பு தான். அப்புறமா அதை பற்றி எடிட்டிங் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு படிக்க ஆரம்பிச்சது. படிக்க ஆரம்பிக்கும் பொழுது தான் ரொம்ப யூனிக்கான ஒரு பெர்ஸ்பெக்டிவ் வந்தது. என்னென்னா, சினிமாவில் ரைட்டிங்க்கு முன்னாடி ஏற்கனவே நாவல் இருக்குது, சிறுகதைகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. பெர்ஃபார்மன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாடகம் இருக்குது, தெருக்கூத்து இருக்குது, பின்னாடி போயிட்டே இருக்கலாம். அப்புறம் இசை இருக்குது, அது எல்லா இடத்துலையும் சங்கீதம் இருக்குது. அப்புறம் அதுக்கு சினிமாட்டோகிராஃபிக்கு முன்னாடி ஃபோட்டோகிராஃபி இருக்குது, பெயிண்டிங் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவீங்க, காஸ்டியூம் டிசைனிங், ஆடை அலங்காரம், அது ட்ராமாவில் இருக்குது. இப்படி எல்லாமே இருக்குது. ஆனால் சினிமாவுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரே விஷயம் எடிட்டிங் தான், அதுவும் விஷுவல் எடிட்டிங்.
அது தெரிஞ்சிக்காமல் நீங்கள் எந்த ஃபீல்டுமே புரிஞ்சிக்க முடியாது. சினிமாவில் எடிட்டிங் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் நீங்கள் எடிட்டிங் தெரிஞ்சாகணும். அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்தது. புரிதல் வந்ததுக்கப்புறம் எடிட்டிங்கை பற்றி படிக்கிறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது பாலாஜி.
சூப்பர். ஆக்சுவலாக கமலஹாசனுக்கு அப்புறம் இந்த வார்த்தையை பக்ஸ் தான் சொல்கிறாரு. கமல் சார் ஒரு தடவை சொன்னார், குரோசாவா சார் நான் மீட் பண்ண போயிருந்தேன், 3 நாளாக நான் அவரை பார்க்கவே முடியல, வாசல்லே உட்கார்ந்தேன். அப்புறம் தான் கேட்டேன் என்ன விஷயம்னாரு, எடிட்டில் இருக்காருன்னாங்க. ஒரு எடிட்டிங்கிறது எவ்வளோ முக்கியங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன், எடிட்டு தான் படமேங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு ஒரு தடவை சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் இன்னைக்கு பக்ஸ் தான் சொல்கிறார் அதை கரெக்டாக. எடிட்டிங்கிறது தான் சினிமாவுக்கு புதிதான ஒன்று, அதை திரையில் காமிப்பது இல்லையா?
ஆமாங்க.
நடிக்கிறதுக்குன்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், ஸ்கூல் இருக்குது, நிறைய பேர் நடிச்சிருக்காங்க, பர்ஃபார்மன்ஸ் என்ன பண்ணணும்னு தெரியும், கதை எழுதுறது நல்ல கதையாசிரியர்கள் இருக்காங்க, படம் எடுக்கிறதுக்கு கேமரா இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரு இடத்துல ஒரு டேபிளில் கொண்டு வந்து அது படமாக ஒரு 2.5 மணி நேரத்தில் நம்மளுடைய உட்கார வச்சு நம்ம மைண்டை அங்கே உட்கார வைக்கிறது எடிட்டிங் தான்.
இன்னொரு புரிதல் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஏன் நான் உங்களுக்கு எனக்கு நம்ம பேசுகிறதுனால நான் சொல்கிறேன், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நான் என்னோடய புரிதலில் நான் சினிமாவை எப்படி பார்க்குறேன்னா, இல்லை எடிட்டிங்கை எப்படி பார்க்குறேன்னா, ஒரு சட்டையை தைச்சிருது, அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணணும், திருப்பி அதை தைக்கணும், அதே சைஸில் வந்துருக்கணும். அது முடியுமா? அது அந்த அந்த புரிதல் இருக்கும் பொழுது தான்
ஸோ நீங்கள் சொன்னது வந்து முதல்ல கதையை சொல்லும் போது டேரக்டர் ஒன்று சொல்லுவார், இது 2.5 மணி நேரத்துக்கு தான் சார் கதைன்னு. அதை ஷார்ட் பை ஷார்ட்டாக உடைக்கிறாங்க, உடைச்சிட்டு திருப்பி அதை சேர்க்கணும்.
ஷார்ட் பை ஷார்ட்டாக உடைக்கிறோம், திருப்பி சேர்க்குறோம், சொன்ன கதை வரணும், இன்னும் எஃபெக்டிவாக வரணும் இல்லை.
பர்ஃபெக்ட். ஆனால்
ஸோ இது வந்தோன்னா பாலாஜி இது வந்து ஆக்சுவலாக இன்ஸ்டியூட்டில் வந்து எடிட்டிங் டிபார்ட்மெண்ட் பாலாஜி தரணிதரன்.
பாலாஜி தரணிதரன் வந்து பிரசாத் அப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், 2000ல் வந்து ஹரிஹரன் சார் எடுத்தார்.
அப்போ ஒரு டிவிஎஸ் 50 எடுத்து வந்தார் ஹரிஹரன், எல்வி பிரசாத் ஹரிஹரன் தான் உங்களுக்கு கிளாஸ் எடுத்திருக்காரு. அப்போ உங்க கூட லோகேஷ்னு ஒருத்தர் படிச்சிருப்பார். கரெக்ட். சொல்லுங்க.
அப்படியா?
லோகேஷும் பாலாஜி தரணீதரனும் ஃப்ரெண்டு. லோகேஷ் குண்டா இருப்பார், அவர் டிவிஎஸ் 50 எடுத்து வருவார். இவங்க எல்லாம் அப்போ எல்வி பிரசாத் ஹரிஹரன் சார் எனக்கு வேற வகமாக தெரியும். அவர் செங்கல்பட்டுக்கார் ஹரிஹரன் சார்.
ஏன் ரொம்ப பிடிச்ச மாஸ்டர். ஏன்னா அந்த இன்சிடென்ட் நான் சொல்கிறேன். காட்ஃபாதர் படத்தை போட்டு ஹரிஹரன் சார் அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் எடுத்த கிளாஸை தான் எனக்கும் எடுத்தாப்புல. ஒரு அந்த சீன் மட்டும்தான், அந்த ரெஸ்டாரண்ட் சீன் இருக்குல்ல, அதில் வந்து போலீஸையும் அந்த இத்தாலியன் கையையும் ஷூட் பண்ணுறது இருக்குல்ல, அதோட எல்லா ஆஸ்பெக்டையும் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாப்புல. ஃபஸ்ட்டு ஒரு 2-3 டைம் வெறும் விஷுவல் மட்டும் வித் சவுண்டு பார்த்தாச்சு. அப்புறம் சவுண்டை மீட் பண்ணிவிட்டு வெறும் விஷுவல் மட்டும், அது ஒரு 3-4 டைம். அதுக்கப்புறம் பார்த்தா படத்தை ஓட விட்டுட்டு திரும்பி உட்கார வச்சு வெறும் சவுண்டை மட்டும் கேளு. சவுண்டை கேட்டாச்சு. எங்கே எந்த பெர்ஸ்பெக்டிவில் ஆங்கிள் வச்சுருக்காங்க, அந்த ரூஃபில் இந்த மாதிரி லைன்ஸ் போகும், லைட்டாக கேமரா இப்படி டச் ஆங்கிள் இருக்கும். ஸோ லைன்ஸ் கிறிஸ்கிராஸாக போகும். அதே மாதிரி சவுண்டு பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூமில் போய் பிஸ்டல் எடுப்பாப்புல, அவனுக்குள்ளே எவ்வளோ பதட்டம் இருக்குங்கிறது ஃபேஸ்லேயோ இல்லையோ ரொம்ப எக்ஸாகரேட்டடாக தெரியாது, அப்படியே தான் பார்த்துட்டு இருப்பாப்புல. டடன் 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 ட்ரெயின் சவுண்ட். அந்த ஃப்ரேமிங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டோர் இருக்கும், இங்கே இருக்கும், அப்படியே அப்படி போவோம். அங்கே போயிட்டு உட்காந்துட்டு அப்படியே உட்காந்துட்டு இருப்பாப்புல, இப்படியே பார்ப்பாப்புல. அந்த அந்த மொமெண்ட் இருக்குல்ல, அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அதை அப்படியே டீகோட் பண்ணி சொல்கிறாப்புல, இதுதான் பக்ஸ் எடிட்டிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு எடிட்டிங் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணி அதை எப்படி ஆப்ரேட் பண்ணணும் எல்லாம் சொல்லி கொடுத்தோன்னே
ஸோ என்ன எடிட்டிங் வந்து என்ன பண்ணீங்க? எஃப்சிபியா, ஆவிடா,
அப்போ நான் பண்ணது வந்து அடோப் ப்ரீமியர்.
அடோப் ப்ரீமியரில்?
ஆமாம், இந்த லோயர் வெர்ஷன்.
ஓகே.
இது ஒரு ஃபன்னி சீன் இருக்கு. எங்கள் வீட்டுக்கு வந்து என் கம்ப்யூட்டரில் இன்ஸ்டால் பண்ண சொன்னாப்புல நான் காப்பி எடுத்துகிட்டு போய் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு, ஐயா சொல்லிக் கொடுயா, எனக்கு சில விஷயம்லாம் மறந்துச்சு, சரி நான் வீட்டுக்கு வந்து சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாப்புல. வந்து எல்லாத்தையும் போட்டு அவர் ஃபுட்டேஜ் எல்லாம் கொண்டு வந்தாப்புல, போட்டு காப்பி பண்ணியாச்சு. பண்ணாப்புல. இதுதான் இந்த தான் டைம் லைன், ரைட்டா? இந்த டைம் லைனில் இப்படி தான் கிளிப் எடுத்து போடணும். போட்டாச்சா? இன்னொரு கிளிப் எடுத்து போடணும். இப்போ இதை கட் பண்ணலாம் சொல்லிட்டு அப்படின்னா கட் ஆகலை. நான் வாயை வச்சு சும்மா இருக்கணும்ல, உண்மையிலேயே படிச்சு தான் வந்தேன்.
Balaji
Balaji Balaji இல்லையா ஆகுங்கய்யா, இதான் ஷார்ட்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் உள்ளே போய் ஹெல்ப்லாம் பார்த்து ஷார்ட்கட்டு கீயெல்லாம் பார்த்துட்டு திருப்பி பண்ணுறப்பல ஆகலை. என்னையா இது ஆகும்னையா, என்ன என்ன பிரச்சனை தெரியலையா அப்படியே பேசிட்டு திரும்புறாப்புல அப்போ ஆகுது. என்னய்யா இப்போ ஆகுது அப்படின்னா, என்னய்யா இப்போ ஆகுது திருப்பி? ஏன்னா முதல்ல பண்ண ரெண்டு கட்டு ஒரு 5 நிமிஷம் லேகில் ஆகுது.
RAM speed
உடனே எல்லாத்தையும் ஷட் டவுன் பண்ணிட்டு உள்ளே போய் சிஸ்டம்ல போய் பார்த்தா அது
2 GB RAM.
2 GB இல்லை, 128 RAM, MB RAM.
ஐயா,
யோ, இந்த 128 MB ரேமுக்கு இந்த சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் ஆகிருக்கக்கூடாது. நீ வந்து எனக்கு எடிட்டிங் வேற தெரியுமான்னு வேற கேட்குற. இப்படி நடந்துச்சு. ஓகே, அப்போ ரேம் ரொம்ப முக்கியமாக இருக்கு அப்படிங்கிற ஒரு புது இன்ஃபர்மேஷன் அன்னைக்கு நான் கற்றுக்கிட்டேன்.
அதாவதுன்னா படத்துக்கு எடிட்டிங் முக்கியம், ஆனா எடிட்டிங் சாஃப்ட்வேர் போடுறதுக்கு ரேம் முக்கியம்.
ஸோ அப்படி பண்ண ஆரம்பிச்சது. அப்புறம் ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணாப்புல பாலாஜி.
சரி, நான் தெரியாம தான் கேட்குறேன், அந்த வீடு உங்க வீடா? நடுவில் கொஞ்சம் பக்கத்து காணத்துல காமிச்ச அந்த கம்ப்யூட்டர் சிவாஜி செத்துட்டார், அது ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சு
ஆமாம், அது
யார் வீடு அது?
ஆக்சுவலாக வந்து விண்ணை தாண்டி வருவாயா ஷூட் பண்ண வீடு.
அந்த வீட்டில் தான் இருந்தீங்க.
ஆமாம். ஸோ எங்கள் வீடு குரோம்பேட்டில் இருந்தது.
ஏன்னா நீ அந்த சிஸ்டம் ரேம் எல்லாம் சொன்ன.
ஆனால் அந்த விஷயம் அப்படியே செட்.
சரி, நான் குரோம்பேட்டிங்காக அவர் டிவிஎஸ் வீட்டில் தான் வருவாரா?
ஆமாம்.
இல்லை, அந்த பீரியட் டிவிஎஸ் சாம்பிள் வந்ததெல்லாம் நானும் அவரும் எல்லாம் ஒன்றா எல்லாம்.
இன்னொரு விஷயம்,
நாங்கள் டிவிஎஸ் சாம்பிள் எடுத்து நான் தாம்பரத்தில் இருந்தேன், சேலூரில் பாரத் இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்தில்.
எப்பா
அங்கேருந்து டிவிஎஸ் சாம்பிள் எடுத்துட்டு என் ஃப்ரெண்டு வீடு வந்து அங்கே அந்த சேலூர் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் வரும். அவனும் ஒரு டிவிஎஸ் சாம்பிள் தான் வச்சிருந்தான்.
அவராவது ஒரு ஹீரோ ஹோண்டா.
ரெண்டு பேரும் அந்த வண்டி, ரெண்டு பேரும் அதெல்லாம் இல்லையே, டிவிஎஸ் சாம்பிள் எடுத்துக்கிட்டு எங்க நான் சொல்றது மவுண்ட் ரோடு ரிச் ஸ்ட்ரீட் வரைக்கும். அது 50க்கு மேலே வேற போக முடியாது நான் இல்லை.
முன்னாடி லாரியெல்லாம் அலோடு, ரைட்டுங்களா?
ஆமாம், பிரிட்ஜு கிடையாது.
கத்திப்பாரால வந்து பிரிட்ஜு கிடையாது, சிக்னல் தான். காரை கூட தாண்டிடலாம். டிவிஎஸ் ஜம்பில் லாரி கிராஸ் பண்ணும்போது தான் டயர் இப்படி போயிட்டு இருக்கோம், ஏன் ஏற்றிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ஒரு தடவை அண்ணா யூனிவர்சிட்டி கல்ச்சரலுக்கே டிவிஎஸ் சாம்பிள் வந்தேன். அதுக்கு ஒருத்தர் லைசன்ஸ் இல்லைன்னு பிடிச்சிட்டாரு சார்.
ஐயா
அதுக்கு என் ஃப்ரெண்டு ஆர்கியூமெண்ட், சார் 50 cc கீழே வண்டி, இதுக்கு ஓட்டுன்னு உரிமம் தேவையில்லை அப்படின்னு. என்ன லா பேசியா, ஏன்டா நீ வேற உயிரை வாங்குறேன்னு.
ஏன் கூடுதலாக மாட்டி விடாதப்பா அந்த மாதிரி.
சூப்பர். ஸோ எடிட்டிங் வந்து பாலாஜி தான் இப்போ உங்களுக்கு கிளாஸு
ஆமாம், அவர் தான் டீச்சர், அவர் தான் master.
வீட்டில்.
அப்புறம் என்னாச்சு, அவரோட ஷார்ட் ஃபிலிம் ஒன்றுக்கு வந்து நானே ட்ரெய்லர் கட் பண்ணேன். அது இன்னைக்கு வரைக்கும் இருக்குது யூடியூப்பில். அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் எடிட்டிங் பண்ணது. ஸோ அது வந்து ரொம்ப பெரிய ஒரு கிளாரிட்டியை கொடுத்தது. அதுக்கப்புறம் நான் இன்னொரு ஷார்ட் ஃபிலிம் நானாக ஒன்று பண்ணது, ஒரு ஜெயில் போய் ஷூட் பண்ணோம், அந்த சென்ட்ரல் ஜெயில். அந்த ஃபுட்டேஜ் இருந்தது. அதை நான் சும்மா ஒரு மூடுக்காக ஒரு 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 ஜெயில் படத்தோட டைட்டில் சீக்வன்ஸ் மாதிரி நானே எடிட் பண்ணேன். அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இந்த மாதிரி ஷார்ட் ஃபிலிமு, இந்த மாதிரி எடிட்டிங் பண்ண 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 தான் எனக்கு சினிமாவை ரொம்ப ரசிக்க முடிஞ்சுது. எவ்வளோ முக்கியம் ஒரு ஸ்டே, ஒரு லுக்கு, எங்கே ஸ்டே பண்ணணும், எங்கே ஆரம்பிக்கணும், உங்கள் தாட் ப்ராசஸை எங்கேருந்து கம்யூனிகேட் பண்ணணும். இப்போ சில பேர் வந்து என்ன பேச போகிறாங்கிறது அவங்க பாடி லாங்குவேஜில் தெரிஞ்சிடும். ஒன்றா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த ஓவா ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி ஆரம்பிக்காமல் ஓனர் ரொம்ப பிடிக்கும் அப்படி சொல்லும் பொழுது ஆடியன்ஸுக்குமே அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இல்லைன்னா ஒரு செகண்ட் முன்னாடியே அவங்க கெஸ் பண்ணிடுவாங்க இந்த வார்த்தையை தான் சொல்ல போகிறான். அப்போ என்ன ஆகும்னா அந்த பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் கீழே தான் இருக்கும். அந்த பெர்ஃபார்மன்ஸாக நல்லா இருந்தாலும் அந்த அந்த லீடு கொடுத்தனால. ஸோ இதெல்லாம் எடிட்டிங்லேருந்து தான் புரியுது. ஸோ சினிமாவை ரசிக்க முடியுது.
அப்போ எடிட்டராக பயணிக்கணும்னு ஏதாவது ஆசை வந்ததா?
சரி, சினிமாவில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்துட்டோம், அதுக்கப்புறம் நம்ம எடிட்டராக.
ஃபார் சம் ரீசன் எனக்கு அது தோணல. ஏன்னா டைரக்ஷன் ஒன்று இருக்குது, அதுக்காக தான் இதை படிக்கிறோம்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது தவிர்த்து எடிட்டராக போயிடணும்.
அது ஒரு ஆன்சிலரி சப்ஜெக்டாக நீங்கள் படிச்சிருக்கீங்க.
ஆனால் என்னங்க
ஆன்சிலரி சப்ஜெக்ட்
இல்லைங்க, அப்படிதான்.
கரெக்டு தான், அதுக்காக படிச்சது தான்.
ஆமாம்,
டைரக்ஷன் பண்ணணும்னா எடிட்டிங் நமக்கு தெரிஞ்சிருக்கணும்.
தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. அப்போ
பாலாஜிதன் சொன்னாரா ஏதாவது, என் படத்துக்கு நீ தான் எடிட்டர் அப்படின்னு? அப்போவே நான் படம் எடுத்தேன், இந்த இதெல்லாம் சொல்லுவாங்களே, ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நான் படம் எடுத்தேன்னா நீ தான் எடிட்டர், நீ எடுத்தனா நான் எடிட்டர்.
அப்படி இல்லை, அந்த ரிஸ்கெல்லாம் எடுக்க மாட்டேன். ஆமாம், நீ ஆமாம், நான் உன் படத்தை கெடுப்பேன், நீ என் படத்தை கெடுப்ப அப்படின்னு.
இல்லை, ஓகே.
அந்த தப்பு எங்க டீம்ல நாங்க பண்றது இல்லை.